ஒரு அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவேன்.
ஆ சரி சரி. சரி சரி சரி. ஆ பார்த்தேன். போன காலேஜ் வந்து கேட்டு வந்தாங்க.
ம்
இந்த இந்த ப்ரைவேட் அகாடமின்னு சொல்லி எங்கேயும் போய் சொன்னேன், இந்த மாதிரி அட்மிஷன் அது எக்காடி சீட்டு ரெடி பண்ணிடுவோங்க, ஏன்னா செலவாக மாட்டேங்குது கொஞ்சம் அது அப்படின்னு.
ம்
இல்லைங்க, எல்லா பக்கமும் அது உங்கள் சேர்ந்ததுங்க, உங்கள் சாய்ஸு.
வழி இல்லை, நானும் சொல்லிட்டேன் அன்னைக்கு.
அதான் அதான் ஆ உங்கள் சாய்ஸு.
ஆ நீங்கள் அதனால் சொல்லாதனால நான் என்ன அவனுக்கு ஃபோன் பண்ணல.
சரி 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 சரிங்க சரிங்க.
ஆ
அதான் நான் வந்து உங்கள் சாய்ஸுங்க அது.
ம்
நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணி எழுதலாம், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னாங்க.
ம் வாழ்க்கை வீணாக போயிடும்
அப்புறம் அப்புறம் வந்துட்டு என்னதுன்னானே, இல்லைங்க எனக்கு தான், எனக்கு எனக்கு தாங்க இப்போ எனக்கு தானே கேட்க வந்தேன் சார்.
உனக்கா? இல்லைங்க சார். உனக்கு தானா? சரி சரி. ஆ ஆ
எனக்கு தெய்வம் எனக்கு தான் சார் கேட்குறது. தொண்ணூற்றி ஒன்று சொன்னேனே.
இதுதான் இருக்குதுப்பா, தபாலை கொடுத்துக்கிறீல்ல.
ஆ அதான் அதான் அதாங்க.
ஆ
அது கேட்டதுக்கு அப்புறம் வெளியே விசாரித்தேங்க. வெளியே விசாரிச்சு வந்து அவங்க என்னங்கிறாங்க, சார் ஏதோ கொஞ்சம் இவ்வளோ செலவாக மட்டும் வேறு ஏதாவது ச- மாற்று கருத்து இருக்குதா, சாட்டு இருக்குதான்னு கேட்டேன். ஏன் அதான் நம்ம ஏதோ அணுகணும் இல்லைங்க.
ம்
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு.
ம்
அவர் சாரு எவ்வளோ இல்லை ஒரு ஆறுரூவா கேட்டு அஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்காருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏங்க பத்து ரூபா கூட இதெல்லாம் கேட்குறாங்க, வாங்குறாங்க, பிடிக்கிறாங்க. சே சே சேலம் சேலம் திருச்சிலாம் சொன்னாங்க.
புரோக்கரா அங்கெல்லாம் இருக்கிற.
அந்த இதை எடுத்துக்கிட்டா பத்து ரூபா கொடுத்து கூட வாங்குறாங்க.
ம்
ஏங்க நான் போனால் நம்ம காரியம் ஆகணும், நீங்கள் அதை பாருங்க.
ம் ம்
சரிங்களா? நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, ஒரு காரியத்தை முடிவு வரைக்கும் பாருங்கன்னாங்க. ஏ இருந்தாலும் சார் நான் வந்து என்னோடய காலகட்ட சூழ்நிலையாக சார் ஒரு ஒரு வெயில் தான் இல்லைங்க.
நான் என்ன சொல்லலை, மணிக்கணக்கில் எதை வேணாலும் பேசலாம்.
ஆ
இந்த பிரச்சனைக்கு இதுதான் முடிவு, இப்படி தான் போகணும்.
சரி சரிங்க சார்.
புரியுதா? நான் பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாம்.
சரி
இங்கே அங்கே இப்படி இங்கே அப்படி தமிழ்நாடு நடந்தது இப்படி நடந்தது, இதுக்கு ஒரே ரூட்டுங்கிறது நான் தான் அன்றைக்கி சொன்னேன்.
அதான் சொன்னதுங்க.
வேறு வழியே கிடையாது எங்களுக்கு.
ஆ இல்லை அதான் இல்லை சார், நம்ம நம்ம நான் வந்து என்னென்னா இப்போ இப்போ பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா பையனுக்கு பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் செலவுங்க சார். ஒன்றும் முடியாத போச்சு.
இப்போ நான் தான் சொல்லுவேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு கேட்டால் ஒரு பத்து பிள்ளைக்கு சாப்பீஸ் வாங்கி கொடுக்க போகணும்.
அதனால தான். அதான் அதான் அதாங்க.
இல்லையா எனக்கு ஏ ஃபோர் சீட்டு தேவைன்னா ஒரு பல்ஸ் எனக்கு வாங்கி வாங்கி கொடுக்கணும்.
அந்த மாதிரி தான் பிரச்சனை இல்லைங்க
ஆ இப்போ எதுவுமே இல்லாத பிரச்சனை இல்லை.
சார். புரோக்கர்னா எப்படி தெரிஞ்ச முகமாக இருப்பாரா சார்? வெளியில் சார் அது அவங்கள்ட்ட ஏதாவது பேசி பார்க்கலாமா நாங்கள்?
கம்பெனியில் நம்மலாம் டிபிஐ எங்கே மெட்ராஸினுடைய பள்ளிக்கல்வித்துறையின் புரோக்கர்.
ஓ ஓ புரோக்கர். ஓ பரவாயில்ல. சரி சரி
இதுதான் அவங்க செக்ஷனில் சொல்லி அவங்க ரெகுலராக ஒரு மூணு நாலு பேர் வச்சுக்குவாங்க. டீ குடிக்க வராங்க இல்லையா, கீழெல்லாம் டீ குடிக்க வருவாங்க ஆஃபீஸில்.
சரி சரிங்க. சரி சரி.
அவங்க வந்து அந்த மூலம் லிங்க் மூலம் நாங்கள் சங்கத்தில் இருக்கிறனால நான் ரெண்டு மூணு விஷயம் போய் செஞ்சதுனால தான் இருந்தாலும் பழக்கம்.
ஓ அப்போ சரி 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 சரி.
ஏற்கனவே ஒரு டீச்சருக்கு வந்து பாஸ்போர்ட் வெளிநாடு போகணுன்ட்டு
ம் இல்லை அது சொன்னீங்களே இப்போ டீச்சர் யாரோ இப்போ நடிகை யாரோ சொன்னீங்களே, துணை நடிகை ஒரு லட்ச ரூபா.
ஆ அது துணை நடிகை அவங்க ஒரு லட்ச ரூபா அங்கே கொடுத்துக்கிறா.
ஓ அங்கே கொடுத்துருக்கு வாங்கியிருக்குது. ஓ
நமக்கு ஒரு இல்லை, நம்ம ரூட்டு உருவாக்கி கொடுத்து அதை பள்ளிக்கூடத்துக்காக செஞ்சு கொடுத்துட்டு போயிருந்தா கூட பிரச்சனை.
இங்கே தான் அந்த மாதிரி இங்கே படிச்சதுங்க அம்மாங்களா?
ஆ நாலாவது வரணும், நாலாவது
நாலாவது வரைக்கும் படிச்ச அம்மாங்களா? சரி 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 சரி.
அதை அப்ளை பண்ணி பிடிச்ச அந்த அம்மா இது பாஸ்போர்ட் அப்ளை பண்ண வாட்டிக்கு தான் பாஸ்போர்ட் ஆஃபீஸர் பிடிச்சிட்டான்.
ஓ ஓ ஆ ஆ. ஓ ஓ
ஒன்று என்னுடைய ஆதாரு இதெல்லாம் வந்து செல்லாது.
ஓ
இப்போ இதே இப்போ நாங்கள் எடுத்தோம்னா இப்போ மூணு ஆதார் டேட்டா பொறுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் இப்போ ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் மறுபடியும் அதை மாற்றி தான் ஆகும்.
ஓ, அந்த தொல்லை வேறு இருக்குதுங்களா?
ஆமாம், அடுத்த கட்டம் அது.
ஓ, சரி சரிங்க சார்.
புரியுதா?
சரி, அதான் சார் அவங்க பத்து நாளில் முடிஞ்சு வாங்கிட்டு வாங்குறாங்க. நான்
குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு இப்போ காலாண்டு பரிச்சு இந்த வாரம் இது முடிச்சு காலாண்டு லீவ் வந்துடுது.
ஆ
லீவு முடிச்சு நம்ம அதுங்காட்டி அவன்கிட்ட சொல்லி பேசி அமௌண்ட் அனுப்பி விட்டு இதுதான் அவன் போய் அது நம்ம வா அனுப்புகிறத வாங்கி கையில் போட்டுக்கிட்டான்னா அவன் போய் அங்கே உட்காந்து மேனேஜ் பண்ணணும்.
ஓ, மேனேஜ் பண்ணணும்.
இது எத்தனை வருஷம் ஆகுது, இது ஃபைலு எங்கெங்கே இருக்கும்.
சார் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது மொத்தம்.
ஆ தொண்ணூற்றி ஒன்று அப்புறம் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுதுல்ல.
தொண்ணூ தொண்ணூற்றி முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அது இல்லாத நம்ம வருஷம் கண்டா அது பத்து ரூபா இருபது ரூபா பெனால்ட்டி வந்த வாட்டி.
அது வந்து அது இங்கே வந்த வாட்டி ஈஸியாக இங்கே மேக்கப் பண்ணி கொடுத்து நம்ம கைக்கு வந்த வாட்டி அது நாம் சலான் போட்டு கட்டணும்.
ஆ ஓ, சலான் போட்டு கட்டணுங்க.
ஸ்டேட் பேங்க் ட்ரெஸரியில் போய் ட்ரெஸரி கட்டு சீல் வச்சு அதுக்கு விளக்கம் கேட்பான், ஏன் முப்பத்தஞ்சு வருஷம் வாங்குனீங்க?
ஓ, ஸ்டேட் பேங்க். ஆ ஆ ஆ
அது எங்கள் அப்பா வாங்கிட்டு தான் ஒரு நினப்பில் இருந்தேங்க, அப்போ இதுவரை நீங்கள் மறுபடியும் பண்ணலையாம்மா?
ஆ ஆமாம். இல்லை, அது தேவையே படலை.
ஆ அப்படிம்பா.
இப்போ தான் தேவைப்படுது இல்லைங்க. நான் அது எப்படின்னா
அவன் இப்போ குடும்ப சூழ்நிலை காரணமாக இப்போ வாங்கலை, இப்போ எங்களை இப்போ தேவைங்கிறதுனால.
அது அது இப்போ எயித்து படிச்சுட்டு டென்த்து படிக்கணுங்களாம்மா.
ஆமாம், எயித்து முடிக்க பண்ண முடியும்.
இப்போ டென்த்து படிக்கணுங்க. நீ சாதாரண இல்லைங்க. அப்புறம் வந்து அது ஒரு வருஷம், ஒரு எயித்து ஒரு வருஷம் ஆகும். இதுக்கு அதுக்கு ஆறு மாதம் ஆகும். இது ஒன்றரை வருஷம் நீங்கள் முடிச்சுக்கலாங்க.
இதே நீ இது வந்த வாட்டி நீ கொண்டு போய் எயித்து பணம் கேளு போய் பத்தாயிரம் கேட்பான்.
ஏன்னா அது அதுக்கு கேட்குறேன். இது பார்த்தீங்கன்னா இது இங்கேருந்து வந்து இப்போ ஒரு பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் கேட்குறாங்க.
அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் அதான் அதுக்கு பத்தாயிரம் கேட்பான்.
பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் கேட்குறாங்க. அதனால தான் சார் நான் வந்து என்னடா இதுக்கு வேறு இவ்வளோ செலவாக மாட்டேங்குது, அது பத்தாவது தனி செலவாக மாட்டேங்குது, என்னடா இப்படி ஆகி போச்சு.
முதல்ல இதை வாங்கினாதான் அது இப்போ ஒரு வருஷம் கழிச்சு கூட பண்ணிக்கலாம்.
ஆமாம், சரிங்க சார். சரி, நான் இப்போ அட்வான்ஸாக கொடுத்துட்டு போகிறேன் சார். நீங்கள் ரெடி பண்ணி வைங்க. ஒரு ஒரு பாது குறைஞ்சபட்சம் இதாக கொடுங்க சார். அது அன்றைக்கி ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு கேட்டேன். ஏதாவது அதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
நான் தான் சொல்கிறேன், ஆறு ரூபாய்க்கு கீழே அவங்க பேச வர முடியும். நாம் ஏதோ சரி இன்னொரு ஆயிரம் ரூபா குறைச்சிக்கலாம் பண்ணப்போ, ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வேலை இருக்குது எனக்கு தெரியும்.
ஆ
எடுத்துன்னு அவனாக போடுறான், இங்கேருந்து நம்ம அனுப்புகிறோம்.
ம்
நாமக்கல் போயிட்டு இங்கேருந்து வெரிஃபிகேஷன் அவங்க அங்கே அனுப்பணும், அங்கே அவன் கைக்கு கிடைக்கணும்.
ம்
அவன் நாலு தரம் ஆஃபீஸுக்கு போகணும். ஒரு தரம் போனாலும் கீழே டீ குடிக்கிறது இருந்தானுங்கன்னா ஐம்பது நூறுமா.
ம்
ஆட்டோ கடை இப்போ மெட்ராஸில் ஆட்டோவில் தான் போகிறான்.
ம்.
ஆ
ஆட்டோவில் நூறுரூவா நூற்றம்பது ரூபா ஒவ்வொரு தரம் போகணும்.
ம்.
ம்
இவன் போகிற அன்றைக்கி அங்கே ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம் புரியுது புரியுது
இப்போ இது ஒருத்தர் லிங்காக இருந்தால் நேருக்கு நேரம் ஃபோனில் பேசிக்குவாங்க.
புரியுது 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 புரியுது.
இப்போ நீயும் நானும் அப்படின்னா பேசிக்கலாம்.
ஆ
இன்னும் ரெண்டு பேர் மூணு மூணு செக்ஷன் இருக்கிறாங்கன்னா இப்போ ஒருத்தர் இல்லை ஒருத்தர்னா மூணு பேர் லிங்க் ஆகணும்.
ம்
ம்.
ம் புரியுது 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 புரியுது.
அப்போ மூணு பேர் அன்றைக்கி பிரச்சனையில் இருக்கணும்.
பிரச்சனை இருக்குங்க சார்.
ஓ! டி ஓ!
மூணு பேர் பிரச்சனை இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும்.
டிசி இங்க இருக்காதுங்களா? அங்க தான் இருக்கும்.
சார் டிசி
ஈஸி இல்லைங்கிறதுனால தான் இப்போ பிரச்சனை.
ஆ.
ஆ எல்லாமே சென்னையிலேருந்து வரணுங்கிற மாதிரி சொல்கிறாரு.
அப்படிங்களா?
அங்கே டேட்டாஸ் எல்லாம் அவங்க ரெடி பண்ணி கொடுக்கணும்.
அதனால அதனால தான் கொஞ்சம் செலவாகும் அப்படிங்கிறாரு.
வேறு எனக்கு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னாடி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்.
அதான் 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 அல்ல அதுதான் நீ சொன்னீங்களே ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறுலாம்
ம் ரெண்டாயிரத்தி நாலுக்கு பின்னாடி அவன் ஆன்லைனில்.
ம்.
யா டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஏய்
ஓகே ஓகே சரி. அது ஐநூறுரூவா ஆயிரரூவா இருந்தால் கொடுங்க மாப்பிள்ள.
ம். கடையில
இப்போ எடுத்துகிட்டு தானே வர சொன்னேன். நான் சங்கியில் வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம்
சரி பணத்தோடு வாடான்னு சொல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே வந்தேன். சுத்தம் எடுத்துகிட்டு வரலையா?
கடைக்கு போயிட்டு தான்.
சரி ஏன்டா டேய்
இது என் நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க. அப்புறம்
நம்பருக்கு அனுப்பி சரி ரைட்டு.
எனக்கு ஃபோன்பே தான்.
ஆ சரி, ஃபோன்பேக்கு உடனே இப்போ அனுப்பி விட்டுங்களா சார்? நான்
ம் ஆ அதே நம்பர் தான், தொண்ணூற்றொம்பது. எவ்வளோ அனுப்புறீங்க? அப்போ தான் நம்ம அவங்ககிட்ட அனுப்பிட்டு நான் பேச முடியும்.
ஆ சார் இது இல்லை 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 இல்லைங்க சார். இது வந்து ஒரு எழுநூறு பணம் வந்து வந்துடும். அமௌண்ட் வாடகை வாங்கி தான் வாசி போட்ட வாடகை அந்த வாடகை வாங்கி தரேன்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட எழுநூறு ரூபா இருக்குது. இதில் ஒரு ஐநூறு அட்வான்ஸ், அதாவது நம்பிக்கை.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒட்டுக்கா நீங்கள் அனுப்பி விட்டா தான் நான் அவனுக்கிட்ட அனுப்பிட்டு பேச முடியும். புரியுதுங்களா?
ஓ அப்படிங்களா
அவன் ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் அவனுங்களாம் இதெல்லாம் பேச கூட மாட்டான். நாம் அனுப்புகிறோன்னா இந்தாண்ணா மூணு ரூபா நான் நாலு ரூபா வச்சுக்கிறேன்.
சார்? அப்படின்னா உனக்கு கையிலே சரி சார். அப்படின்னா ஒரு ஒரு மூணு மூணு நாலு நாள் கொண்டாந்து கையிலே கொடுத்துறேங்க சார்.
நீங்கள் வந்த வாட்டி தான் நான் அதுக்கடுத்து ஸ்டெப் எடுக்க முடியும்.
ஓ அவர் எடுக்க முடியுங்களா?
ஆமாம், அதையும் பார்த்துக்கங்க. இப்போ நீங்கள் இது வந்திருந்தீங்கன்னா போன வாரம் அனுப்பியிருந்தீங்கன்னா இந்நேரம் அவன் கைக்கு போயிருந்துருக்கும்.
ஐயாயிரம் கீழே கைக்கு போயிருந்துருக்கேன்.
அனுப்பி விட்டுருந்தோம்னா அவன் ஏதாச்சும் இந்நேரம் ஆஃபீஸ் போய் பார்த்துருந்துருப்பான்.
ஏன் அதான் அதான். ஏன் சார் இது ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே கொஞ்சம் குறையாதுங்க
நம்ம அவன் வராதன்ட்டான், பேசாத. ஏன்னா அவங்களுடைய செலவுகள் இருக்குல்ல, போகணும், ஆளை பார்க்கணும், பிடிக்கணும். இன்னைக்கு சாதாரணமாக ஒருத்தன்லாம் இன்றைக்கி ட்ரிங்க்ஸ் அடிக்க எவனும் இல்லை.
சார்? நம்ம டிசி பாருங்க விட்டதுனால நம்ம நிலைமையை பார்த்தியா?
ஆ நல்லா சாயந்தரம்னா அங்கே போவானுங்க.
<laughs>
மூணு பேர் கடைக்கு சரக்கடிக்க போனாங்கன்னா ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபா ஆகும்.
அதான் அதான் புரியுது புரியுது புரியுது.
இன்றைக்கெல்லாம் நமக்கு அந்த பழக்கம் இல்லைங்கிறதுனாலங்கிற வேற.
ஆ
சாயந்தரம் ஆனால் ஆஃபீஸ் போட்டாங்கன்னா நேராக பாரு,
ம்.
பாரு தாங்க.
ஆட்டோ எடு, போ உட்காரு. இது சென்னைனா சும்மா சொல்லுவோம்.
அதான் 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 அதான்.
ஆ
சரிங்க சார். அப்படின்னா வசூல் வந்து ஒன்று பேனர் ஒரு போட்டோ போடுறேன். இப்போ வந்து நம்பிக்கை இல்லை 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 நான் நான் இல்லை நம்ம இல்லை நம்பிக்கை இல்லைன்னா தான் ஜிபே ஃபோன்பேலாம் பண்ணி ஆதாரம் தேடிட்டு இருக்கணும்.
எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் நம்பிக்கை இல்லைங்கிற மாட்டேன்.
அதெல்லாம் கிடையாது.
நமக்கெல்லாம் அது தேவையில்ல, எல்லாத்தையும் போய் பண்ணுறோம்.
ஒன்று ஒன்று ஜிபே பண்ணுறேன், இல்லை இல்லை ஃபோன்பே பண்ணுறேன், இல்லை கையில் கொண்டு கொடுக்குறேன் சார். என்ன ஏதோ ஏதோ ஒன்று பண்ணிட்டுங்களா சார்?
சரி, நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. ஆ பண்ணுங்க.
சார் இது கொஞ்சம் இது பண்ணுங்க.
நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன்ல, இங்கே நான் உள்ற எனக்கு வேணும்னா இதை செஞ்சு கொடுக்குமாம்மா.
அதான் அதான்
இது வந்து ஃபுல் இன் ஃபுல் முழுசும் அவனுங்களுக்கு. வேறு நான் ஒன்றும் அதில் பேச முடியாது.
ம்.
ஏன்னா இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருக்கு தெரியுமா?
<laughs>
ஒரே வார்த்தை, இந்த மாதிரி ஆளெல்லாம் ஏன் கொண்டு வந்து விட்டுட்டு இருக்கீங்க?
புரியுது புரியுது.
நீங்களாம் அவன் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் ஆகுதுமா எடுத்து நான் பேசுறதை அப்படி தான் பேசணும்.
அதான் அதான் புரியுது புரியுது புரியுது.
ம் சரி, நம்ம தப்பு, நாம் மாட்டிக்கிட்டோம், அவ்வளோதான்.
ம்.
அதான் புரியுது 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 புரியுது. சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
ம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
நீங்கள் பாருங்கள் சார்,
ம்.
வாங்க.
நான் வரேங்க சார். ரொம்ப நன்றி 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 நன்றி.
ம்.
ஒரு நம்பர் இருக்கா மாமா?
ஆ நான் சாரோட நம்பர்லாம் இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆனில் தான் இருந்துருக்கு. சில நேரம் ஆன் பண்ண மாதிரி தெரியும், ஆன் பண்ண மாட்டோம்.